Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் நம்பர் ஃபைவ். முதல் நாலு டாபிக் பார்த்துட்டோம். அடிப்படை எழுத்துக்கள்னா என்ன, முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள்னா என்ன, சுட்டெழுத்துக்கள்னா என்ன, வினா எழுத்துக்கள்னா என்னங்கிற வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அதுல டாபிக் ஃபோர் வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ டாபிக் வந்து ஃபைவ். இதுல பொறுத்தளவுக்கு எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னா இது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது எக்ஸாம் ஹால்ல அந்த அனுபவத்தை ஃபர்ஸ்ட் சொல்றேன். எக்ஸாம் ஹால்ல போனோன்னா அவங்க ஒரு வார்த்தை வார்த்தை கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து சிறப்பு லகரம் வருமா, பொது லகரம் வருமா, அல்லது வகர லகரம் வருமா, எந்த லகரம் வரும்னு தெரியாது. அவங்க என்ன நம்ம லா லான்னு சொல்லி பார்ப்போம். எல்லா லான்னு சொல்லி பார்த்தாலும் நமக்கு அப்படிதான் தோணும். ஸோ அதனால நமக்கு Shortcut போட்டுக்கிட்டா ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். எழுத்துக்களின் பிறப்பு, ஒரு எழுத்து வந்து எப்படி பிறக்குது, எங்க எங்க பிறக்குது, அந்த ஆக்சிஜன் இருக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நுரையீரல்ல இருந்து ஒட்டுமொத்த காற்றின் மூலமா எல்லா வார்த்தையும் வருது. அதை தாண்டி இந்த இடத்துலதான் இது பிறக்குது. இப்ப இடையினம் அப்படிங்கிறது கழுத்துல பிறக்குது, ஒரு உயிரெழுத்து அப்படின்னா கழுத்துல, இந்த மாதிரி எந்தெந்த எழுத்து எங்கெங்க பிறக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடணும். ஸோ பிறப்பு என்பது உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு. இது வந்து இது உயிரின் முயற்சியால். அடுத்து இடப்பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதாவது முயற்சி பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு, இடப்பிறப்பு. இதெல்லாம் இடப்பிறப்பு, இடம் சார்ந்தது. மார்புங்கிறது மார்பு இடம் சார்ந்து, வல்லினம் இடம் சார்ந்து பிறக்கும். தலை அப்படிங்கிறது இங்கு ஆயுத எழுத்து. ஸோ அந்த மாதிரி இடம் சார்ந்து பிறக்கும். முயற்சி பிறப்புனா இந்த இதழ், இதழ், நாக்கு, அன்னம், இந்த இந்த ஏரியா மட்டும்தான் முயற்சி பிறப்பு. ரைட்டாம்பா? ஸோ இடப்பிறப்புன்னு எடுத்துக்கிட்டா உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்து. கழுத்து தான். உயிர் எங்க இருக்கு? கழுத்துல தான் இருக்கு. முடிச்சுட்டா கழுத்து, உயிர் இங்கதானே இருக்கு. ஸோ அப்ப கழுத்தை இடமா வந்து அ ஆ இ ஈ. ஸோ வச்சு பாருங்க, அ ஆ இ ஈ உ ஊ அப்படி சொல்லும் போதே இங்க வருங்க அதிருது. ஸோ கழுத்து தான். அடுத்து வல்லின எழுத்துக்கள் மார்பு, கசட தபர அப்படின்னா பாருங்க, கசட தபர வல்லினம். அதுக்காக நீங்க கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் தெரியாது. பட் இருந்தாலும் மார்புனா வலிமையா இருந்தா மார்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. வலிமையா இருந்தா மார்பு அப்படிங்கிறது. ஏன்னா வச்சு பார்த்தேன் ஒன்றும் தெரியல, இங்க ஆனா பயங்கர எஃபெக்டா இருக்கு. ஸோ வல்லின எழுத்துக்கள்னா மார்பு இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லினம் வலிமையா இருக்கணும், இப்படி இப்படி நெஞ்ச நிமித்தி நிக்கணும், வலிமையா இருக்கணும். அடுத்து மெல்லின எழுத்துக்கள் மூக்கு. மூக்கு வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கணும், மூக்கு மெல்லிசா இருக்கணும். அப்போ மூக்கு மெல்லினம். அடுத்து இடையின எழுத்துக்கள். இடையினம்னா நம்ம தலைக்கும் உடம்புக்கும் நடுவுல இருக்கிறது கழுத்து தான். அப்ப இடையின எழுத்துக்கள் இங்கதான் இருக்கு. ரைட்டா உங்களுக்கு? அப்ப கசடதாபுர ஞஞனாமன ஏறல வரல அப்படிங்கிறது கழுத்து. அடுத்து ஆயுத எழுத்து தலை. சுத்தியில எங்க விழுகும்? ஆயுதம் தலையில தான் விழுகும். Right, okay. அப்ப இதெல்லாம் இடப்பிறப்பு முயற்சி. அடுத்து முயற்சி பிறப்புங்கிறது இதழ், நா, அன்னம், இந்த உதடு, பல்லு, இந்த நாலு இந்த ஏரியா சேர்ந்து தான். இதழ், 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 உதடு, உதடு, இதழ், உதடு, ரெண்டு ஒண்ணு தானா? நா, அன்னம், பல்லு, இந்த நாலு ஏரியா வச்சுதான் முயற்சி பிறப்புன்னு சொல்றோம். அப்போ முயற்சி பிறப்புனா இப்போ உயிரெழுத்துக்கள் பிறக்கிறது எப்படி பிறக்கும்னா, வாயில வந்து வாயை திறந்தாலே அ ஆ இ, வாயை திறந்தாலே அது அ ஆ இ, அ ஆ திறந்துரும். அடுத்து ஈ அப்படிங்கிறது இந்த பாருங்க அழகா ஈன்னு மட்டும் சொல்லுங்க. ஈ ஏ ஐ ஈன்னு இப்படி பல்லு எல்லா பல்லும் தெரியும். ஸோ அப்ப மேல்வாய் பல்லை பொருந்தும். பொதுவா அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும், அவ்வளவுதான். ஊங்கிறது குவிப்பதால். அப்ப வாயை திறந்தா ஆ ஆ, மேல்வாய் பல்ல அப்படியே அடி, இந்த நாக்கின் அடி ஓரமானது, நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் வகையில். ஷார்ட்டா மேல்வாய் பல்லுன்னு வந்தாலே இங்க எங்கேயாவது உயிரெழுத்துக்கள்ல மேல்வாய் பல்லு வந்திருக்கா? மெய்யெழுத்துக்கள் அடுத்து பார்ப்போம். முதல் உயிரெழுத்துக்கள் பார்த்துக்கலாம். ஆ வந்து வாயை திறந்தா ஆ ஆ, மேல் அடி ஓரமானது மேல்வாய் பல்லுன்னு வந்துட்டா இ இ ஏ ஐ. அடுத்து உ உ ஓ ஓ அப்படிங்கிறது உதடு குவியணும். ஸோ அப்ப இந்த இருக்கு இதழ்கள் குவிப்பதால். ரைட். அடுத்து உயிரெழுத்துக்கள் முடிஞ்சு. இது ஈஸி சார், நாங்க கேட்டாலே சொல்லிடுவோம் சார். ரைட். அடுத்து மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது இப்பதான் உங்களுக்கு ஆரம்பிக்குது. இக்கு இங்கு அப்படிங்கிறது இரு மெய்களும், இது ரெண்டு மெய். நாவின் முதற் பகுதி. இந்த முதற் பகுதிங்கிற வார்த்தை வேற எங்கனையாவது வந்திருக்கா? நுனி டு நுனி, மேல்வாய்ப்பல்லு நுனி, இதழ் மேல் இதழ் கீழ இதழ், எங்கனையாவது ஒரு இடத்துல வந்திருக்கா? வரவே வராது. முதற் பகுதின்னு வந்துடும். நாவின் முதற் பகுதி மொத்தம்ல எடுத்தோன்ன அப்ப இக்கு இங்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இக்கு இங்கு முதற் பகுதி. அன்னத்தின் அடிப்பகுதி, அன்னத்தின் அடிப்பகுதி. அடிங்க Shortcut, அடிங்க பிச்சு புடி பிச்சு அடிங்க அப்படின்னா அடிங்க அடிங்க முடிஞ்சு வச்சு. அப்ப அடிப்பகுதி நாவின் முதற் பகுதி. முதல்ல வந்தா இக்கு இங்கு தான். இப்படியாவும் வச்சுக்கிட்டாலும் சரிதான். அடிங்க அடிப்பகுதி. உம் அடுத்தது இச்சி இஞ்சு. ஸோ இச்சி இஞ்சை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடு இடை. இந்த இடைங்கிற வார்த்தை, இடைங்கிற வார்த்தை, நடுங்கிற வார்த்தை வேற எங்கேயாவது வந்திருக்கா? எங்கேயுமே வராது, எங்கேயுமே வராது. புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த இடைப்பகுதி அப்படின்னு வந்துட்டா நடு, நடு இச்சு இஞ்சு சொல்லும் போது சார் இது எங்களுக்கு ரெண்டு ஈஸி சார். அடுத்து வாங்க சார். ஆ ரைட் ஓகே. அடுத்து இட்டு இன்னு, இட்டு இன்னு டன்னகரம்னு சொல்றோம். இந்த இட்டு இன்னுங்கிற போது நுனி டு நுனி, ரைட்டா? ஒரு டன் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து டன், ஏ ஒரு டன் கோதுமை கொண்டு வாயா, மேலையும் தச்சிரு கீழே நுனி டு நுனி கரெக்டா தச்சிரு, இல்லாட்டி சிந்திரும். இல்லாட்டி மண்டபம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு வச்சுக்கோங்க. மண்டபம் இந்த இந்த இன்னு வரும்ல, டா வரும்ல, மண்டபம்னா மண்டபத்தை நுனி டு நுனி செக் பண்ணிருங்கப்பா. எல்லாம் கிளம்பும் போது வாழைப்பழத்தை எங்கேயாவது ஒரு ஒருத்தார் வாழைப்பழத்தை தேடுவாங்க மண்டபத்துல, கடைசியில விசேஷத்தை முடிச்சுவிட்டு முக்கியமான பொருளை காணுன்னு பார்த்தா ஒரு ஒரு வாழைப்பழம், அது பாவம் வாங்கணுக்குள்ள யாராவது எடுத்து கூட சாப்பிட்டுருவாங்க. ரைட்டா? அந்த மாதிரி நுனி டு நுனி அப்படிங்கிற வார்த்தை வந்தா மண் இந்த இந்த இட்டு இந்த இன்னும் நுனி டு நுனி இந்த ரெண்டு வார்த்தையை கவனிக்கணும். அடுத்து தந்தகரம். இந்த தந்தகரம் இத்து இந்து, இத்த இந்து இருந்ததுன்னா மேல்வாய்ப்பள்ளின் நுனி பொருந்து பொருந்து.
இப்ப தந்தம், இப்ப யானைக்கு வந்து தந்தம், தந்தம் பொருந்தி இருக்கும், கரெக்டா வந்து பொருந்தி இருக்கும் சைட்ல. அப்ப இத்து இந்துன்னா பொருந்தணும். இந்த பொருந்துவதால், இந்த நுனி பொருந்துவது, நுனி டு நுனினா மண்டபம், நுனி பொருந்தினா நுனி பொருந்தினா இத்து இந்து, அவ்வளவுதான். அப்ப மேல பாருங்க, மேல இந்த பிரச்சனை இடை நடுன்னு வந்தா இச்சு இஞ்சு, முதற் பகுதின்னு வந்தா இக்கு இங்கு, நுனி டு நுனின்னு வந்தாதான் மண்டபம் இட்டு இன்னு. அடுத்து இத்து இந்து அப்படிங்கிறது மேல்வாய் பல்லு, இந்த மேல்வாய் பல்லு வந்து நுனி பொருந்துனா, நுனி பொருந்துனா, அவ்வளவுதான் இத்து இந்து. அடுத்து இப்பு இம்மு, இது எங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்பா அம்மா மேலுதடும் கீழுதடும் பொருந்துவதால் நாம் அனைவரும் நாம் என்று கூற வேண்டும். இதெல்லாம் தெரியும். மேலு மேலிதழும் கீழிதழுங்கிற ஒரு வார்த்தை வந்தா போதும். அடுத்து ஈ, இந்த ஈங்கிற வார்த்தையும் உயிரெழுத்துக்கள்ல ஈ ஏ ஐ அப்படின்னு பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த எழுத்துக்களும் இந்த எழுத்துக்களும் சேம் தான். மேல்வாயின் அடிப்பகுதி பொருந்துவதால், மேல்வாய் பல்லு இருக்குல்ல, அடிப்பகுதி பொருந்துவதால், இதே தான், இதுவும் அதுவும் ஒண்ணுதான். இந்த ஈ ஈ ஈங்கிற வார்த்தை ஈன்னு ஒண்ணு தானே, ரைட். அடுத்து இப்ப வருவோம். சரிங்க சார், இப்ப மயங்கொலி வந்திருக்கு, லா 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 சிறப்பு லகரம். இந்த சிறப்பு லகரம் வரும்போது இந்த இரு வச்சுக்கோங்க, யாவும் வச்சுக்கோங்க, ஏன்னா அது மாதிரி தானே இருக்கு. ஸோ இந்த இரு இந்த இல்லை இரு மைகளும் மேல்வாய் நாக்கின் வருடுவதால், வருடுவதால் இப்ப ஜேசிபி என்ன பண்ணும்னா அப்படி வருடி விடு. அப்ப வாழைப்பழம், வாழைப்பழமா கொட்டி கிடக்கும், அப்படியே வருடி அப்படி ஜேசிபில தூக்கி போட்டுரும். அதான் வாழைப்பழம், அப்படி வருடணும். அந்த வருடுவதால் அப்படின்னு வார்த்தை வந்தா இரு இல்லு சிறப்பு லகரம். சிறப்பியா சூப்பரியா ஜேசிபியை வச்சு குழியை தோண்டி வேலையை முடிச்சிட்டாங்களே அப்படி மாதிரி. இது வந்து இல்லு வந்து பள்ளி, நம்ம அப்படின்னு போகும்ல, மிமிக்கிரிலாம் பண்றதா இருக்கே, அதான் இப்ப செவுத்துல போ உயிரினம் பள்ளியா, உயிரினங்கள் ஒரு வகைப்பாடுங்கிற மாதிரி ஒரு பள்ளி போகும்ல, அந்த பள்ளி தான். அந்த பள்ளி எப்படின்னா நாக்கின் ஓர், இதை எதுவுமே நம்ம கவனிக்க கூடாது பெருசா. தடித்து நெருங்குவதால், தடித்து இருக்கும், நல்லா தடிச்சிருக்கும், நெருங்கும், அப்படியே நெருங்கி பூச்சியை பிடிச்சிரும், ரைட்டாப்பா. ஸோ அடுத்து தடித்து நெருங்குனா, அடுத்து வந்து இந்த இல்லு பாருங்க, இது பொதுலகரம். பொதுலகரம் என்னன்னா, பொதுலகரம் ஸ்கூலு, பள்ளிக்கூடம், பொதுலகரம். அப்ப அது அங்க வந்து என்னன்னா தடித்து தடவுவதனால், தடித்து தாங்க, தடித்து நெருங்கணும். பள்ளி வந்து இப்படியே நெருங்கும் பூச்சியை பிடிக்க. இங்க த தடித்து தடவுனா அடிச்சு போடுற வாத்தியார் முதுகுல இப்படி அடிச்சு விட்டு, சரி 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 அவர் அடிச்சிருவார், நம்ம தடவிட்டு போயிடுவோம், ஆ ஆ ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, ஆ ஆ போலாம் போலாம், அந்த அந்த தடவுனா அது ஸ்கூல்ல நம்ம செய்வோம். அப்ப இந்த இல்லா பிரச்சனை இல்லை, வருடுவதால். இந்த இல்லா பார்த்தோன்னா நெருங்குவதால், இந்த இல்லா அற அப்படி தடவி விட்டு போடா அப்படிங்கிற மாதிரி. அடுத்து இவ்வு, இது வகரம். இந்த இவ்வு வந்து பார்த்தீங்கன்னா கீழ் உதடு. இது இவ்வுன்னு சொல்லும் போதே இவ்வு அப்படின்னு போது கீழ் உதடு, அவ்வளவுதான். மேல் உதடும் கீழ் உதடும் வந்தா இப்பு இம்மு, கீழ் உதடு அப்படின்னு வந்துட்டா இவ்வு, அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இது ஈஸி தான். அடுத்து இரு இன்னு, பைக்கு மாதிரி, பைக் ஹேண்ட்பார் மாதிரியே இருக்கும்.
எதுக்கு சார் இதுன்னா நுனி மிகவும் மிகவும் பொருந்துவதனால். எங்கேயாவது இந்த மிகவுங்கிற வார்த்தை எங்கேயாவது வந்திருக்கா? தடித்து நெருங்க கூட வந்திருக்கு. மிகவும் பொருந்து, மிகவும் பயங்கரமா அப்படிங்கிறது இரு. ஸோ அப்ப இதுல எது கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவீங்க, ரைட்டா? உங்களுக்கு தடித்து தடவுனா என்ன, தடித்து நெருங்குனா என்ன, நுனி டு நுனினா என்ன சொல்லுங்க அப்போ. நுனி டு நுனி மண்டபம் ஞாபகம் வரும். நுனி டு நுனி ஆமியா மண்டபம்யா போடியா. அப்படி மேலுதடு கீழுதடு இப்போ இம்பு சார், கீழுதடு இவ்வு சார், அவ்வளவுதான். ஸோ இதுதான் எழுத்துக்களுடைய பிறப்பு. அடுத்தது அதே இது எழுத்துக்களுடைய பிறப்புல ஓல்டு புக்ல இருக்கும். அங்க நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து இடப்பிறப்புங்கிறது காற்று அறைகள். இது மார்பு, இந்த கழுத்து, இந்த தலை, இந்த மூக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஆயுத எழுத்து வரும், இங்க உயிரெழுத்தும் இடையினமும் வரும், மார்பு வல்லினம் வரும், மூக்கு மெல்லினம் வரும். இது எல்லாமே காற்று அறைகள், இடப்பிறப்பு. முயற்சி பிறப்புங்கிறது ஒலிப்பு முனைகள். இந்த நாக்கு, இந்த இருக்குல்ல இதழ், இதழ், நாக்கு, பல்லு, அன்னம், இந்த இது எல்லாமே சேர்ந்தது ஒலிப்பு முனைகள். இது ஓல்டு புக்ல கொஞ்சம் இப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே சேம் கண்டென்ட் தான். பட் இங்க என்னன்னா கொஞ்சம் புதுசா நம்ம என்ன க படிச்சுக்கணும்னா அந்த நன்னூல்ல என்ன சொல்லியிருக்காங்க, அது இப்ப இந்த வார்த்தையை கொடுத்து இந்த வார்த்தையை கொடுத்து இது எந்த வார்த்தையை இப்ப சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா நம்ம ஆன்சர் பண்ண முடியுமா? முடியும். முதல் shortcut பார்த்துட்டோம். இப்படி கேட்டாலும் நம்ம சொல்ல முடியும். அப்ப என்னன்னா முதல் எழுத்துக்கள் இடப்பிறப்பு, பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் இடைநில கழுத்துல மூக்குல, ரைட் ஓகேப்பா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆ ஆவி இடைமை இடம் இடமிடரு ஆகும் மேவும் மென்மை மூக்கு உரம்பெறும் வன்மை. அப்ப என்னன்னா இங்க இதைத்தான் சொல்லியிருக்காங்க, வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்புல இருந்து. அப்ப உரம் பெறும் வன்மை, இந்த வல்லின எழுத்துக்கள் உரம் பெறும்னா மார்புல பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப மென்மையானது மூக்குல பிறக்கும், மெல்லின எழுத்துக்கள் மூக்குல இருந்து பிறக்கின்றன. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் இடையின இந்த இடையின எழுத்துக்களும் ஆனா அந்த உயிரெழுத்துக்களும் இடமெறும் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா கழுத்து, இடு மிடருன்னா கழுத்து, கழுத்துல இருந்து. ஸோ இந்த வார்த்தையை தான் அழகா ஒரே வரல இவ்வளோ மூணு பெரிய சென்டென்ஸை நன்னூல்ல சிம்பிளா சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, ஆவி அப்படின்னா உயிரெழுத்து, இடைமை, இந்த இடைமை அப்படிங்கிறது தான் இடையினம், இடையின எழுத்துக்கள், உய உயிரெழுத்து இடையினம். மிடரு அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, மிடரு அப்படின்னா கழுத்து, கழுத்து. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மென்மை அப்படின்னா மெல்லினம், உரம் அப்படின்னா மார்பு, உரம் பெறும் ஏன்னா மார்பு உரம்னா. ஸோ இப்போ இது தெரிஞ்சுக்கிட்டோமா, ரைட். அப்ப இந்த இது கேட்டா இப்படி கேட்டா நம்ம அடிப்போம். அடுத்து முதல் எழுத்துக்கள் முயற்சி, இடப்பிறப்பு முடிஞ்சு, முயற்சி பிறப்பு. இப்ப ஆ ஆ அப்படின்னா அங்காப்புடைய பாருங்க, அவற்றுள் முயற்சியுள் ஆ ஆ அங்காப்புடைய, அங்காப்புடைய அப்படிங்கிற போது உங்களுக்கு என்ன வருதுன்னா வாயை திறந்துருது.
வாயை திறந்த அங்காப்பு, உனக்கு இந்த இருந்தாலும் இந்த அங்காப்பு இருக்கக்கூடாதுடா. அம்மா சொல்லுவாங்க, எங்க பெரியம்மாலாம் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, இருந்தாலும் இந்த அங்காப்பு உனக்கு இருக்கக்கூடாதா, வாயை திறக்கிறது ஆ அப்படிங்கிறது ரைட்டா அங்காப்பு. அப்ப என்னன்னா ஆ ஆ அப்படிங்கிறது வாயை திறப்பதனால். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஈ இந்த இந்த எழுத்தையே கொடுத்துருப்பாங்க. அங்காப்போடு அன்பல் முதல் நா விளிம்புற வருமே. அப்படின்னா வாயை திறப்பதனோட மேல்வாய்ப்பல்லின் நா விளிம்பு தொடுதனால், மேல்வாய்ப்பல்ல நா விளிம்பு லைட்டா தொடுது. அப்ப முதல் நானா ஈ இந்த இந்த வார்த்தைகள். அடுத்து குவிவதால், இது குவிவே, குவிங்கிற வார்த்தை வந்துடும். இந்த வார்த்தைக்கு இதழ் குவிவே அப்படின்னு வந்துடும். ஸோ இது கேட்பாங்களான்னா இது எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம், தெரியாம இருக்கக்கூடாது தான். இப்ப நான் டெஸ்ட்ல வைப்பேன், கொஸ்டின் பேப்பர்ல இதை கொஞ்சம் ட்விஸ்டடா வைப்பேன். அப்போ உங்களுக்கு ஓ இப்ப நான் நடத்துறது அப்பதான் உங்களுக்கு தெரியும். அந்த ஆன்சர் போட்டு அந்த மார்க் எடுக்கும்போது இருக்குமே ஐயையோ ஆனந்தமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு, இந்த மூணுக்கு சேர்ந்து ஒரே தான் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு. இக்கு இங்குக்கு முதல்னு ஒரு வார்த்தை வந்திருக்கும், இச்சு இஞ்சுனா நடு இடைன்னு வந்திருக்கும். டன்னகரம் இட்டுனா மண்டபம்னு நான் சொன்னேன்ல, நுனி டு நுனின்னு. இப்போ பாருங்க, அப்போ போட்ட Shortcut இங்க கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. அப்ப என்னன்னா முதல்னு வந்திருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பாருங்க இந்த வார்த்தைக்கு முதல் அப்படின்னு வந்திருக்கும். இச்சு இஞ்சுனா இடை, இடை நடுன்னு வந்திருக்குமா, அந்த முதல் இது இது இடை அப்படின்னு வந்திருக்கும். நுனி டு நுனி, நுனினா அப்படின்னா நுனி டு நுனி அப்படிங்கிற போது டன்னகரம் உரமுறை வருமே அப்படிங்கிறதான். இதுல நா அப்படிங்கிறது நாக்கு, நுனி நாக்கு. அன்னம் அப்படிங்கிறது தான் மேல்வாய் பகுதி, அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய் பகுதி. அடுத்து வந்து அவ்வளவுதான், இதுக்கான அர்த்தம் அவ்வளவுதான். அப்ப இது புரிஞ்சிச்சு, அந்த மூணுக்கும் ஒரே தான் முடிச்சிட்டாரு நன்னூல்ல. அடுத்து இத்து இந்து இப்பு இம்மு. இத்து இந்துக்கு என்னன்னா இத்து இந்து இப்ப பொருந்துவதால் அப்படின்னு படிச்சோம். பொரு யானை தந்தம் பொருந்தும்னு சொன்னோம்ல. அன்பல் அடினா முடியுற தான் வரும். இப்ப எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா இதை மட்டும் கேட்டு என்ன வரும்னு கேட்பாங்க. அப்ப இந்த இதுக்கு இந்த இதுக்கு பாருங்க, நுனினா அன்னம் உரமுறை வருமே. எது நுனினா அன்னம், இங்க பாருங்க அன்பல் அடினா அது வேற இது வேற. அடினா முடியுற தான் ந வருமே. அடினா அப்படிங்கிற போது இந்த பாருங்க அடினா அப்படின்னா அடினா இந்த பாருங்க நா. அப்ப இந்த இத்து இந்த இந்த இது வந்துரும். இந்த இது மட்டும் முடியுற முடியுற அடினா இத்து இந்து இவ்வளவுதான். இது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வரைக்கும் மிச்சதெல்லாம் ஈஸியா இருக்கும். இப்ப எப்படின்னா ஏதாவது ஒண்ணு கஷ்டமா இருக்கும், அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுட்டு மிச்சது ரொம்ப ஈஸியா இருக்கும் பாருங்க. இப்ப இம்மு மேல் உதடு கீழ் உதடு இந்த இருக்குல்ல, மீ கீழ், மீனா மேல் கீழ்னா கீழ் அப்படிங்கிறது. அப்ப மீ கீழ் வந்துருச்சு. இப்ப இம்மு ஈ ஈ ஏற்கனவே சொன்னேன். அடினா எடுத்தோன்னா ஆ இருக்குல்ல, ஆ ஆ இ அந்த ஆ வராது. ஈ ஈ அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு இந்த ஈயுக்கும் ஒரே சென்டென்ஸ் தான். அடினா அடியனம் உரைய தோன்றும், அடினா அடியனம் உரைய தோன்றும். அடுத்து இரு இல்லு, இது சிறப்பு லகரம். வருடங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, நான் சொன்னேன் வருடுவதால். அப்ப ஈஸி, இதெல்லாம் ஈஸி. ஏன்னா ஆப்ஷன்ல கொஸ்டின் கேட்டோம்னா இந்த இதெல்லாம் இருந்தா அது வார்த்தை இல்லையேன்னு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு மிச்சத்தை போட்டாலே கரெக்டாக அடிச்சிருவோம். அடுத்து இது வந்து இல்லு, இந்த இல்லு, இந்த ரெண்டு இல்லுக்கும் என்ன பண்ணுவோம்னா ஆஹ் வீங்கி ஒற்றமும் வருடமும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா தடி, இந்த வருட வருட இது வரும், இது ரெண்டுக்குமே வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேல அடியை நாவின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால், தடித்து நெருங்குவதால் அப்படிங்கிறது. அப்ப தடித்துங்கிறதான் வீங்கின்னு கொடுத்துருக்காங்க. தடித்து ஏன்னா பள்ளி தடிச்சிருக்கும், வீங்கின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகரம் ஓரங்கள் தடித்து தடவுவதனால் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்ப வீங்கி ஒற்றவும் வருடவும் வருடம். அப்ப வீங்கி ஒற்றவும் வருடவும்னா இந்த இல்லு இந்த இல்லு, அதுல வருட அப்படின்னு மட்டும் இருந்தா மட்டும் அந்த இல்லு. அப்ப அடுத்து மேற்பல், நான் ஏற்கனவே சொன்னா மேல் மேற்பல், ஒரே ஒரு மேற்பல் இதழுற மேவிடும் வவ்வே. கீழ் உதடு உங்களுக்கு தெரியும், கீழ் உதடு இது பண்ணும், மேற் மேல்வாய் அன்னம் கீழ் உதடு. அப்ப இவ்வு இரு இன்னுக்கு வந்து இரு இன்னும் மிகவும் பொருந்துவதனால், அதான் நுனினா நனி, நுனினாங்கிறது பொருந்துவதனால், நுனினா நனி மிகவும் பொருந்துவதனால் அப்படின்னு வந்தா இந்த இரு இன்னு. ஸோ இப்படி கேட்டாலும் அடிக்கணும். நியூ புக்கில் அப்படி இருக்கு, ஓல்டு புக்கில் இப்படி இருக்கு. இது ஒரு முறை அது ஒரு முறை தெரிஞ்சுக்கிட்டுச்சுன்னா ரொம்ப ஈஸி தான். அடுத்தது ஆயுத எழுத்துக்கு, ஆயுதுக்கு இடம் தலை அங்கா முயற்சி சார்பழுத்தனமும் தம்முது அணைய, அவ்வளவுதான். ஆயுத எழுத்துக்கு ஒரே வார்த்தை முடிச்சிட்டாங்க. ஸோ இதே விஷயத்தை தான் பழைய ஓல்டு எடிஷன்லையும் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க, அதே விஷயம்தான் உயிரெழுத்துக்கள் பிறக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது. ஸோ இதுல நீங்க கொஸ்டின் கேட்கும்போது அடிப்பீங்க, என்ன கேட்டாலும் அடிப்பீங்க, அப்போ உங்களுக்கு ஓகே. இப்போ மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் எப்படி பிறக்குங்கிறத சென்டென்ஸா கேட்டாலும் அடிப்போம், நன்னூல்ல அந்த வ வரிகளை கேட்டாலும் அடிப்போங்கிற கான்ஃபிடன்ட் வந்தா போதும். ஒன்ஸ் ஒரு முறை முன்னாடி இருக்கிறதுக்கு ஷார்ட்கட் போதுமானதான். இந்த வரிகளை மட்டும் லைட்டா ஒரு முறை ஒன்ஸ் நீங்க பாத்துக்கிட்டீங்க பிடிஎஃப்ல, இப்போ ஒரு முறை பாருங்க, எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி ஒரு முறை பாருங்க, போதுமானது. கரெக்டா அடிச்சிருவீங்க. ஒரு கொஸ்டின் வரும், வந்தாலும் வந்ததான், வரலைன்னா வரலதான். பட் இது வரும். இதெல்லாம் எழுத்துக்கள் சார்ந்து ரொம்ப முக்கியமானது, புக்கில் இருக்கிறது. வரும்போது கண்டிப்பா வரும். ஆனா எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வரும்போது அழகா அடிச்சு போயிடலாம். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. அடுத்த டாபிக் சார்பெழுத்துக்கள். அதுக்கு அடுத்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அகர வரிசை. இது வந்தா இந்த வாரம் நல்ல முழு திருப்தி அந்த ஏரியாவை நீங்க நல்ல ஒரு நூறு கொஸ்டின் போட்டாலே சூப்பரா பண்ணிடுவீங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.